Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் எல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. நான் டிஃபன் எதுவும் செய்யலை, நான் சாப்பிட போகிறது இல்லைல்ல, அதனால் தம்பி மட்டும்தான். தம்பிக்கு வந்து நைட்டு சாதம் ரொம்ப மிச்சம் இருந்துச்சு, அதை கரைச்சி கொடுத்துட்டேன், குடிச்சிட்டான். இப்போது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது காய்க்காரம்மா வந்தாங்க. என்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சாதம் கரைச்சி கொடுத்தேன், குடிச்சிட்டான். மாவு எடுத்து வச்சேன், வேண்டாம் மம்மி சாதமே கரைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டான். அதனால் சாதமே கரைச்சி கொடுத்துட்டேன். காய் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது காய்க்காரமாக வழியிலே வந்தாங்க. சரி அப்படியே நிறுத்திட்டு அப்படியே பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இன்றைக்கி கோயிலுக்கு இப்போ 2 நாளாகவே எனக்கு மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமாகவே இருந்தது. ஒரு பயமாக ஒரு பதட்டமாகவே இருக்குது மனசு, என்னன்னு தெரியல. எதையோ நினச்சி ஒரு பயம், ஏதோ ஒரு விஷயம் தள்ளி போகிற மாதிரி ஒரு பதட்டமாகவே இருக்குது. சரி அதனால் காலையிலேயே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நேற்று இந்த மாலையை அம்மனுக்கு சாத்தியிருக்காங்க. அவர் எனக்கு கூப்பிட்டு கொடுத்தாரு பூசை கோயில் ஐயர். நிஜமாலுமே சொல்கிறேன், மனசு ரொம்ப நிம்மதியாச்சு எனக்கு. நான் ஒரு மன வருத்தத்தோடு நான் போய் அந்த அம்மாவை பார்த்து முருகரை பார்த்து நான் கும்பிட்டுட்டு அழுந்துட்டு அப்படியே உட்காந்துட்ருக்கேன். ஐயர் கூப்பிட்டு இதை வந்து நேற்று அம்மனுக்கு சாத்தின மாலை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு அந்த அம்மாவும் முருகருமே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என் மனசில் இருக்கிற பயம் பதட்டம் எல்லாமே காணாமல் போயிடும், அவங்க எனக்கு எப்பயும் துணை இருப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒன்றே ஆதாரம் நம்மளுக்கு. வேறு ஒன்றும் அவங்க நேரில் வந்து நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும்போது நம்மளோட மனசு ஒரு சமாதானம் ஆகிடும். நேற்று வேறு இது ஏதோ கனவு வேறு வந்துகிட்டே இருந்துச்சு, என்னன்னே தெரியல, பயமாகவே இருந்துச்சு எனக்கு. காலையில் எழுந்தப்பிருந்தே ஒரு பயமாகவே இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் தான் காலையிலேயே குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வரலான்னு போயிட்டு வந்தேன். மனசு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எல்லாமே எனக்கு அந்த கடவுள் தான் துணை. எனக்கு வந்து சொந்த பந்தங்களோ மனுஷங்களோ யாருமே எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு வந்து கடவுள் மட்டும்தான். அவரோட ஆசீர்வாதத்துலேயும் அவங்களோட அனுகிரகத்தினால தான் இந்த அளவுக்கு நாங்கள் இருக்கோம். யாருமே நம்மளுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. ஒரு கஷ்டத்துலேயோ ஒரு இதுலேயோ எந்த சொந்த பந்தமாகட்டும் யாருமே இல்லைங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன்னா நிறைய நான் பட்டுட்டேன், அதனால் சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லவங்களாக கூட இருக்கலாம். ஒருத்தர் இதாகிட்டாங்கிறதுக்காக எல்லாத்தையுமே நம்ம இப்படி சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நோகடிச்சவங்க தான் நிறைய பேர். எனக்கு வந்து ஆறுதலாவோ என்னை வந்து இது பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. என்னை நிறைய வந்து கஷ்டப்படுத்துறதுக்கு தான் ஆளுங்க இருக்காங்க. அதனால் நான் அதெல்லாம் இப்போ கண்டுக்கிறதில்ல. கடவுள்கிட்டே ஒப்படைச்சிட்டேன், அவரே பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு. சரி விடுங்க, என் சொந்த கதையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, நான் வேறு சொல்லிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வழியிலேயே வந்தாங்க, இங்கே வரத்துக்கு தான் வந்தாங்களாம். சரி இப்படி போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்தம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், பீட்ரூட் இது 20 ரூபான்னு கொடுத்தாங்க. கத்திரிக்காய் 20 ரூபா. அந்த கேரட்டை ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஏபிசி ஜூஸ் போட்டு குடிச்சு நான். சரி அதனால தான் இப்போ ஒன்றும் சாப்பிட முடியாது இல்லையா காலையில், அதனால் கேரட்டு, ஆப்பிள், பீட்ரூட் அறுத்து வச்சுருக்கேன். ஒரு பீட்ரூட் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால் பாதி மட்டும் போதும்னு அறுத்து வச்சுருக்கேன். இது இப்போ ஜூஸ் போடணும். வெண்டைக்காய் ஒரு 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பாருங்கள், சுண்டைக்காய் வந்து 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. நான் ஒரு 10 ரூபாய்க்கு போதும்னு கேட்டேன், அவங்க 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் இது வேஸ்ட் ஆயிருமா என்னன்னு தெரியல. எனக்கு கொஞ்சமாக போதும், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், இவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கேரட் 20 ரூபாய்க்கு 6 கேரட் கொடுத்தாங்க. அதில் 3 அறுத்து போட்டு இன்னும் 3 இருக்குது. அப்புறம் வந்து தேங்காய் இது வந்து இந்த கடையில் வாங்குனது. கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த காய் வந்து 5 ரூபான்னு கொடுத்தாங்க. இது என்ன தோசைக்காய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி காய். இது வந்து ஒரு 3-4 நாளைக்கு, 3 நாளைக்கு வந்துடும் எனக்கு, இதுவே போதும். அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு 3 நாளைக்கு காய் வாங்குகிற வேலை இல்லை. பாருங்கள், இது வந்து இன்றைக்கி சுண்டக்காய் குழம்பு வைக்கலாமா இல்லை என்ன குழம்பு வைக்கலாம்னு யோசிச்சுட்ருக்கேன். வெண்டைக்காய் புளி குழம்பு வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன செஞ்சிட்டேன்றதை நான் லஞ்ச் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், சின்ன வெங்காயம் தான் புளிக்குழம்பு எதாவது வைக்கலாம் அப்படின்னு சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். இது பொரியல் எதாவது செஞ்சால் அதுக்கு ஒரு வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. நான் ஏதோ என் மனசில் இருக்கிற ஒரு வலியை சொல்லிட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?